நிவி, நிவிமா.
நீங்களா? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
நிவிமா, சாரிடி. நான் பண்ணதெல்லாம் பெரிய தப்பு தாண்டி. என்னை மன்னிச்சிடுடி, ப்ளீஸ் டி.
மன்னிப்பா? நீங்க என்ன சார் தப்பு பண்ணீங்க? உங்களை எதுக்கு நான் மன்னிக்கணும்? முதல்ல உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாரு? நான் யாரு சார் உங்களுக்கு?
நிவி ப்ளீஸ் டி, உன் கோவம் நியாயமானது தான். நான் தப்பு சொல்லலடி, நான் தான் தப்பு, எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக இப்படி பேசாதடி. என்னை ஏதோ மூணாவது மனுஷனை பார்க்குற மாதிரி பார்க்கறடி. அந்த மாதிரி பார்க்காதடி, என் மனசு தாங்காதடி நிவி.
இங்க பாருங்க, எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்லை. நீங்க தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க.
நிவி ப்ளீஸ் டி, நான் என்ன பண்ணா என்னை மன்னிப்படி சொல்லுடி. என்னால் தாங்க முடியலடி. நீ என்கிட்ட இப்படி பேசுறது என்னால் ஏற்றுக்கவே முடியலடி.
உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? என் பேரை சொல்லி கூப்பிடுறீங்க. உங்களுக்குலாம் நான் யாருங்க? என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு உங்களுக்கும் எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு?
நிவி ப்ளீஸ் நிவி, அந்த மாதிரிலாம் பேசாதடி. என்னால் தாங்க முடியலடி. எனக்கு புரியுதுடி, நீ இவ்வளோ நாளாக எவ்வளோ வலி அனுபவிச்சிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுடி. அதை விட டபுள் மடங்கு வலியை நீ எனக்கு கொடுத்துட்டேடி. நான் அனுபவிச்சுட்டேன். ப்ளீஸ் டி, என்னை மன்னிச்சிடுடி. தயவு செஞ்சு உன்னை கேட்குறேன்டி, மன்னிச்சிடுடி.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. பெண்ணே பெண்ணே, நீ இல்லை என்றால் என்னவே? ஓ, நெருப்போடு வெந்தே மண்ணாவே.
என் வலி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? எப்படிங்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என் வலிலாம்? எப்படி உங்களுக்கு புரிஞ்சது? எனக்கு புரியல.
நிவி ப்ளீஸ் டி, ஏதோ மூணாவது மனுஷன் கிட்ட பேசுற மாதிரி பேசுறடி. அப்படியெல்லாம் பேசாதடி நிவி, என்னை மன்னிச்சிடுடி ப்ளீஸ் டி.
இங்க பாருங்க மிஸ்டர், நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் இனிமே எனக்கு நீங்க மூணாவது மனுஷன்தான். ஏய் நிவி,
நீ அமைதியா இரு, நீ எதுவும் பேசாத. இது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு நீ அமைதியா மட்டும் இரு.
சார் இல்லை, அவ ரொம்ப பேசுறா.
அளவுக்கு மீறி பேசிக்கிட்டு போறா சார். அவர் பாவம்ல.
அவன் என்ன பண்ணான்னு தெரிஞ்சா நீயும் அப்படிதான் பேசுவ. சரி, நீ அமைதியா இரு. அவன் என்ன பேசணுமோ பேசட்டும், நம்ம அப்புறமா போய் பேசிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இரு.
ம், சரிங்க சார். அப்படி என்னதான் நடந்ததுன்னு தெரியலையே. ஆனாலும் நரேனை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கே. நிவி கொஞ்சம் மனசிறங்கி பேசலாம், இப்படி வார்த்தையால கொல்லக்கூடாது.
நிவி, நீ என்னை என்ன வேணா சொல்லிக்க. ஏன்னா எனக்கு இதெல்லாம் தேவைதான். நான் பண்ண தப்புக்கு நீ என்னை என்ன திட்டினாலும் தகும், நான் ஏத்துக்கிறேன்டி. நீ என்னை என்ன வேணாலும் திட்டு, ஆனா என்னை விட்டுட்டு மட்டும் போறேன்னு சொல்லாதடி. என்னால் இருக்க முடியாதுடி. நீ இல்லாத வாழ்க்கை என்னால இல்லடி. ப்ளீஸ் டி நிவி.
நான் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு இல்லையா? அப்படி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டீங்களே. இப்படி ஒரு முடிவை எடுக்கிறதே நான் உங்களுக்கு வேணான்னு நினைச்சுதானே எடுத்தீங்க.
நிவிமா ப்ளீஸ் புரிஞ்சுக்க. ஏம்மா என் மனநிலையை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? அப்ப நான் இருந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரிடி. எனக்கு நீயும் முக்கியம், என் அண்ணனும் முக்கியம்னு நினைச்சேன்டி. அதனாலதான் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவை எடுத்துட்டேன். நான் தான் சொல்றேன்ல, என் முடிவு முட்டாள்தனமானதுன்னு. அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்லடி. இதுக்கு மேலே என்னை நீ தண்டிக்கணுமாடி?
என்னடா சொன்ன? மன்னிச்சிடவா? நீ என்ன தப்பு வேணாலும் பண்ணுவ, நான் உன்னை மன்னிச்சுட்டு மறுபடியும் உன் கூட வந்து சேர்ந்துடணும் இல்லை? அதானே உன் எண்ணம். இந்த 2-3 நாள் நான் எவ்வளோ அழுதுருப்பேன் தெரியுமா? எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? அந்த வலியை நீ உணர்ந்திருக்கியா? என்ன சொன்ன? உன் மனநிலையை நான் புரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நீ என்கிட்ட பேசியிருக்கணும்டா. பேசியிருந்தாதான் உன் மனநிலை என்னன்னு என்னால் உணர்ந்திருக்க முடியும். உன்னோட கஷ்டத்துக்கு நான் எதனா ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்க முடியும். எத்தனை ஃபோன் பண்ணியிருப்பேன்டா இந்த 3 நாள்ல. நான் உனக்கு எத்தனை ஃபோன் பண்ணியிருப்பேன்? ஒரு ஃபோன் எடுத்தியா? ஒரே ஒரு ஃபோன் எடுத்து நிவின்னு என் பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பேன் நீனு. என் ஃபோன் வரும்போதெல்லாம் கூட உனக்கு வலிக்கல? ஐயோ நமக்காக அவ ஃபோன் பண்ணிட்டு இருக்காளே, ஒரே ஒரு ஃபோன் எடுத்து அட்லீஸ்ட் ஒரு ஹலோவாது சொல்லுவோம், எதனா உனக்கு தோணுச்சா? என் ஃபோனை நீ அவாய்ட் பண்றனா நீ என்னையே அவாய்ட் பண்றதுன்னு அர்த்தம்.
நிவி தப்பு தாண்டி. ஐயோ, நீ ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நான் எவ்வளோ வலியில வேதனையில இருந்தேன்னு எனக்கு தாண்டி தெரியும். நிவி போதும்டி, எனக்கு இதுக்கு மேலே எந்த தண்டனையும் கொடுக்காதடி. என்னால் தாங்க முடியலடி. நீ வார்த்தையால என்ன கொல்லிட்டு இருக்கடி. Please D.
நான் வார்த்தையால உன்னை கொல்றேனா? நீ என்னை ஆல்ரெடி கொன்னுட்டியே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
நிவி, இப்போ நான் என்னடி பண்ணணும்னு நினைக்கிறேன்? எனக்கு நீ வேணும்டி நிவி. நீ சொல்லு, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் செய்கிறேன்டி. நீ எனக்கு வேணும்டி நிவி, ப்ளீஸ் டி.
இனிமேல உன்னை நம்பி நான் எப்படி உன் பின்னாடி வருவேன்? ஆ, இல்லை இன்னைக்கு உங்க அண்ணனுக்கு என்னை விட்டு கொடுக்குறேன்னு நாளைக்கு வேற எவனுக்கும் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன்னு என்னடா நிச்சயம்?
என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு. நான் இவ்வளோ நேரம் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேனோ, நான் பண்ணது தப்புன்றதுனால தான். நீ வார்த்தையால் என்னை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்ட, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. ஏய், நான் உன்னை விட்டு கொடுக்கணும்னு தாண்டி நினச்சேன், விட்டுட்டு போகணும்னு நினைக்கலடி. நான் பாசத்தினால தாண்டி விட்டு கொடுக்கணும்னு நினச்சேன். என் அண்ணனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை விட அதிகமாக உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் அண்ணனும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். அதனால தான் உன்னை நான் விட்டு கொடுக்கணும்னு நினச்சேன் தவிர உன்னை ஒரேடியாக விட்டுட்டு போகணும்னு நான் நினைக்கலடி. என்னடி சொன்ன? 3 நாளாக நீ ஃபோன் பண்ணி நான் எடுக்கலை, நீ ரொம்ப வலியில் துடிச்ச இல்லையா? நான் அப்படி இல்லடி, நான் வலியில் துடிக்கவே இல்லை. வலியில் துடிக்காததுனால தான் உன் பின்னாடியே இந்த 3 நாளும் அலைஞ்சேன். உன் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நான் உன் பின்னாடி தாண்டி இருந்தேன். நீ காலேஜில் இருக்கும்போதும் உன் காலேஜ் வாசல்ல நாய் மாதிரி உன்னை நின்று பார்த்துக்கிட்டு தாண்டி இருந்தேன். இதெல்லாம் நான் சொன்னால் நீ நம்புவியான்னு எனக்கு தெரியாது. நீ நம்பணுங்கிறதுக்காகவும் நான் இதை சொல்லலை, நான் நடந்ததை சொல்கிறேன். நீ ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நான் உன்னை தாண்டி பார்த்துட்டு இருந்தேன். உன் வலியும் வேதனையும் என் கண்ணால் நான் பார்த்துக்கிட்டு தாண்டி இருந்தேன். அதை விட நான் கொடூரமான வலியும் அனுபவிச்சுட்டு இருந்தேன்டி. சரி, அதெல்லாம் விடு. இங்கே பார், இப்போவும் சொல்கிறேன், நீ என் பொண்டாட்டி தான், நீ எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். அதே மாதிரி இந்த நரேனும் உனக்கு தான், உனக்கு மட்டும்தான். இப்போ நான் கொஞ்ச நாள் முன்னாடி கொஞ்சம் முட்டாள்தனமாக முடிவெடுத்தேன் தான், அதுக்கு நான் மன்னிப்பும் கேட்டுட்டேன். நீ எனக்கு தண்டனையும் கொடுத்துட்ட. இனிமேல் என்கிட்ட மூஞ்ச திருப்பிக்கிட்டு போகிறது, பேசாமல் போகிறதெல்லாம் வச்சுக்காத. நான் சும்மா விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பேன்னு மட்டும் நினைக்காத.
ஏய், என்ன பண்ற?
அமைதியாக இரு. நீ என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டேன்ல, அப்போ நான் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவேன். நீ என் பொண்டாட்டி, என் லவ்வர்லாம் ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி தான் நீ. அப்போ நான் இப்படி தான் நடந்துக்குவேன்.
இங்க பார், ஒழுங்கு மரியாதையா கையை எடுத்துரு, இல்ல மரியாதை கெட்டுரும் பாத்துக்க.
அதெல்லாம் ஆல்ரெடி கேட்டுடுச்சு, இனிமேல் கெடுறதுக்கு என்ன இருக்கு? அதான் வாடா போடால இருந்து சாரு மிஸ்டர்னு எக்கச்சக்கமாக பேசிட்டியே, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு என்னடி இருக்கு? இங்க பாரு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டைலாம் வர்றது சகஜமா. அதுக்காக எப்பவுமே மூஞ்ச உருன்னே வச்சிருக்க கூடாது, சரியா? என் நிவிமாக்கு இந்த ஃபேஸ் கட் சரியில்லை, நீ சிரிச்ச முகமா இருடி பொண்டாட்டி, அப்பதான் அழகா இருக்கும்டி, சரியா? அப்புறம் எப்படி சண்டை போட்டுட்டே இருந்தா எப்படி? இப்போ நம்ம சமாதானம் ஆகணும்ல, சமாதானம் ஆகிறதுக்கு நம்ம வேற மாதிரி.
இங்க பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க. நீ முதல்ல கையெடு. நீ யார்? நீ எதுக்கு என்ன தொட்டெல்லாம் பேசிட்டு இருக்க? எடு கையை.
நான் யாருன்னு இப்போ உனக்கு தெரியும் அதானே? சரி விடு, என் நிவிமாக்கு இந்த நரேன் யாருன்னு காமிச்சிட்டா போகுது. இவ்வளோ நாள் கொஞ்சம் சாஃப்டான பாயா அமைதியானவனும் நல்லவனா இருக்கணும்னு நினச்சேன். சரி போதும், இனிமேலாம் நல்லவனாவே இருந்து போர் அடிச்சிருச்சு. இனிமே நரேன்னா யாருன்னு காட்டணும்ல, இப்போ காட்டுறேன்டி.
அது சரி, இவன் ஏதோ ஏடா கூடமா பண்றதுக்குள்ளார நம்ம என்ட்ரி கொடுக்க வேண்டியதுதான். உள்ள வரலாமா?
ஐ அக்கா சக்தி வாங்க வாங்கக்கா. நரேன், என் மேல இருந்து கையெடுங்க.
முடியாது, என்ன பண்ணுவ? அது சரி, என் தம்பியாச்சே, எனக்கு மேல இருப்பான், நீ நடத்துறா. நமக்கு தான் இங்க ஒன்றும் வேலைக்காக மாட்டுது.
நரேன் விளையாடாதீங்க, தயவு செஞ்சு கையெடுங்க. எங்க அக்கா வந்திருக்காங்க, கையெடுங்கன்னு.
எங்க அண்ணா கூட தான் இருக்காரு, அதுக்காக நான் என்ன கை எடுத்துருவ முடியும்? என் பொண்டாட்டி நான் கை வச்சிருக்கேன், அதெல்லாம் எடுக்க முடியாது. யாருக்காகவும் என் பொண்டாட்டியெல்லாம் விட முடியாது.
நரேன் விளையாடாதீங்க, தயவு செஞ்சு கையெடுங்க, என்னை விடுங்க.
சரி, நான் கை எடுக்கணும்னா டேய் நரேன் புருஷா கையெடுடான்னு சொல்லி நான் எடுத்துடுறேன். அது சரிடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு ஃபைட் ஓடிச்சு, இப்போ இப்படி ஒரு ரொமான்ஸ் ஓடுது. டேய் எப்படிடா, நான் கூட கொஞ்சம் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சொல்ல முடியாது, ஒழுங்கா கையை எடுங்கன்னு.
அப்ப நானும் கையை எடுக்க முடியாது, நீ சொல்லு நான் எடுக்கிறேன்.
நரேன் தேவையில்லாத பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை. நான் உங்களை பிரேக்கப் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு கையை எடுங்க, நகர்ந்து போங்க.
நீ தானே பிரேக்கப் பண்ண, நான் உன்னை பிரேக்கப் பண்ணலையே. இப்போ நீ என் பொண்டாட்டி தாண்டி, அதனால கையெல்லாம் எடுக்க முடியாதுடி. இவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா? இனியா என்னாச்சு? என்ன என்ன அப்படி பாக்குறீங்க?
இல்லை, உங்க தம்பி தானே அவரு. என்னங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு பெரிய சண்டை நடந்தது, இப்போ ஏதோ ரொமான்ஸ் நடக்கிற மாதிரி இருக்கு.
பாத்துக்கோங்க, அவங்க லவ்வர்ஸ், நமக்கு தான் எதுவும் அமைய மாட்டேங்குது.
என்ன சார், என்ன சார் சொன்னீங்க?
எனக்கு தான் ஒன்றும் அமைய மாட்டேதுன்னு சொன்னேன்.
சார் நீங்கள் கவலைப்படாதீங்க சார். என் தங்கச்சி இல்லைன்னா என்ன, வேற ஒரு நல்ல பொண்ணா உங்களுக்கு கிடைப்பாங்க சார். உங்கள் அம்மா கிட்ட சொல்லி வேற பொண்ணு பாருங்க சார். கண்டிப்பாக அந்த பொண்ணு உங்களுக்கு ஓகே சொல்லுவா சார். அப்போ நீங்களும் இந்த மாதிரி ரொமான்ஸ் பண்ணலாம் சார்.
ஆல்ரெடி ஒரு பொண்ணை பார்த்துட்டேன், ஆனால் ஒத்து தான் வர மாட்டேங்குது ரொமான்ஸ் பண்றதுக்கு.
ஓ அப்படியா சார்? சரி சார், கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக அவங்க ஒத்து வருவாங்க.
ஐயோ கடவுளே, உன் தங்கச்சி எப்படியெல்லாம் இருக்கா, நீ ஏண்டி இப்படி இருக்க?
நரேன் கையை எடுங்க, என்னை ரொம்ப இரிட்டேட் பண்ணுறீங்க நீங்கள். தயவு செஞ்சு விடுங்க நரேன்.
டேய் நரேன், இங்க பாரு, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நாங்க பேசுறதுக்காக வந்திருக்கோம். நீ கொஞ்சம் உன் சேட்டையை மூட்டை கட்டி வைக்கிறியா? இப்ப எங்க அண்ணன் சொன்னாரேங்கிறதுக்காக தான் விடுறேன், இன்னொரு வாட்டிலாம் உன்னை விடவே மாட்டேன்டி. நாளைக்கு காலையில உன் வீட்டாண்ட வந்து நிற்பேன், நீ வர, நான் தான் காலேஜுக்கு கூட்டிட்டு போவேன். நீ மட்டும் வரல வீடு பூந்துருவேண்டி.
வாக்கா.
வாங்கண்ணா, வாங்க நீ.
அண்ணியா? இங்க பாருங்க சார், நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நான் உங்களுக்கு அண்ணிலாம் கிடையாது. அவர் ஏதோ சும்மா சொன்னாரு, நீங்க என்ன அதையும் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்க என்ன இனியானே கூப்பிடுங்க, நீங்க அண்ணிலாம் கூப்பிடாதீங்க.
என்னண்ணா இப்படி சொல்றாங்க? பாரு எப்படி சிக்கியிருக்கேன்னு. நீ கவலைப்படாதண்ணா, இந்த தம்பி இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் முடியாது அண்ணி, நான் அண்ணின்னு கூப்பிட்டு பழகிட்டேன். இனிமே நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
சார் சார் இங்க பாருங்க சார்.
ம் சொல்லுங்க.
சார் என்ன சார் நீங்க எப்பவுமே அமைதியாகவே இருக்கீங்க? உங்க தம்பி எப்ப பாரு என்ன அண்ணி அண்ணி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சொல்லுங்க சார், அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு.
இல்லைங்க இனியா, நீங்க தானே நேற்று அவன் கிட்ட சொன்னீங்க, அதான் அவர் என்ன அண்ணின்னு கூப்பிடுன்னு சொல்றாரு, அப்படிதான் கூப்பிடுங்களேன். அப்படி கூப்பிடுறது உங்களுக்கு என்ன கஷ்டம்னு கூட நேற்று நீங்க கேட்டீங்களே.
ஐயோ சார், அப்ப நீங்க என்ன உங்க பக்கத்துல இறுக்கமா பிடிச்சிருந்தீங்க. அவர் என்ன அண்ணின்னு கூப்பிட்டாதான் நீங்க என்ன விடுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. அதனாலதான் அவர் அப்படி கூப்பிட சொன்னேன் சார்.
அப்ப அதுக்காக தான் கூப்பிட சொன்னீங்களா? வேற எதுவும் உங்க மனசுல இல்ல?
அதெல்லாம் எதுவும் இல்லை சார். என் மனசுல என்ன சார் இருக்க போகுது?
அப்போ உங்க மனசுல எதுவும் இல்லை அப்படிதானே?
ஆமா சார், என் மனசுல என்ன சார் இருக்க போகுது? என் மனசுலலாம் எதுவும் இல்லைங்க சார். நீங்க உங்க தம்பி கேட்டு சொல்லுங்க சார்.
நான் சொல்றது இருக்கட்டும், இப்ப கூட நம்ம உங்க தங்கச்சியை பார்க்க வரதுக்கு முன்னாடி நான் பொண்ணு பார்க்க போன விஷயத்த பத்தி சொன்னேன். நீங்க ஏன் அதுக்கு டல்லா? நீங்க எதுவுமே மனசுல இல்லாமலா உங்க முகம் வாடிச்சு?
ஆஹா இல்லை சார், அப்ப என் மனசுல ஒன்று இருந்தது, அதனாலதான் என் முகம் வாடி போச்சு.
அப்பாடா, இப்போவாவது ஒத்துக்கிட்டீங்க. ம் சரி சொல்லுங்க, என்ன இருந்தது உங்க மனசுல?
என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. அந்த சமயம் என்னால் அவ கூட இருக்க முடியாம போயிடுச்சு அப்படிங்கிற வருத்தம் தான் சார். அதனால தான் நான் அப்படி டல் ஆயிட்டேன் சார். ஐயோ பாவம் சக்தி.
அப்ப அதுதான் உங்க மனசுல இருந்ததா? வேற எதுவும் உங்க மனசுல இல்ல?
சார் வேற என்ன சார் இருக்கணும்? எனக்கு புரியல. என் மனசுல வேற என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அண்ணி, எங்க அண்ணன் ரொம்ப பாவம் அண்ணி. அவன் பாவம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு வந்தாரு. ஆனா நீங்க எல்லாமே புசுக்கு புசுக்குன்னு இல்ல இல்லைன்னு சொல்லிட்டீங்க. விட்டுருங்க அண்ணி, எங்க அண்ணனை பாவம் அண்ணி.
ஐயோ நரேன், இங்க பாருங்க, என்னை எதுக்கு சும்மா சும்மா அண்ணி அண்ணி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? எந்த அர்த்தத்துல நீங்க என்ன அண்ணி அண்ணின்னு கூப்பிடுறீங்க?
என்ன அண்ணி, நான் நிவிய கல்யாணம் பண்ணிக்க போறேன்னா நிவியோட அக்கா எனக்கு அண்ணி தானே, அந்த அர்த்தத்துல கூப்பிடுறேன். ஆமா, நீங்க எந்த அர்த்தத்துல நினைச்சீங்க?
ஓ, அந்த அர்த்தத்துல கூப்பிடுறீங்களா? சரிங்க நரேன், நான் தான் தப்பா நினைச்சிட்டேன். Sorry sorry.
அப்போ நீ எந்த அர்த்தத்துல நினைச்ச?
அது வந்து வந்து சார் சாரி சார், நான் ஏதோ உங்களோட ஒய்ஃபு மாதிரி நினச்சி அதனால தான் அவர் என்ன அண்ணி அண்ணின்னு கூப்பிட்றாரோன்னு அப்படிதான் சார் நினச்சிட்டேன். Sorry sir.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
இப்போ வந்து கரெக்டாக நினைச்சி, அதுக்கே சந்தோஷம்தான்.
சக்தி மாமா.
சொல்லுமா நிவி.
ஏய் இரு, இப்ப நீ எதுக்குடி இவரை மாமான்னு கூப்பிடுற? அது வந்துக்கா, அது வந்து என்னன்னா,
அது ஒன்றும் இல்லை, நீ நிவி என் பொண்டாட்டினா என்னோட அண்ணன் நிவிக்கு மாமா தானே அண்ணி வேணும். அதான் அந்த முறையில நிவி அப்படி கூப்பிடுறா. கரெக்டு தானேம்மா நிவி?
கொன்னுடுவேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ நகர்ந்து நில்லு.
அப்படிதான்டி எனக்கு தெரியும். நீ எந்த அர்த்தத்துல எங்க அண்ணனை மாமான்னு கூப்பிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன உங்க அக்காவையும் எங்க அண்ணனையும் கோத்து வைக்க பாக்குற அதானே? அதுவும் ஒரு வகையில நல்லா தான் இருக்கும். அப்படியும் நீ மாமா கூப்பிடலாம், இப்படியும் நீ மாமான்னு கூப்பிடலாம்ல. எனக்கு தெரியாதடி நிவி செல்லம்.
இங்க பார், எங்க அக்காவும் சக்தி மாமாவும் சேரணும்னு மட்டும்தான் நான் நினைச்சேன். நான் உன் கூட சேருவேங்கிறத நீ நினைச்சு கூட பார்க்காத, நகர்ந்து போ.
லவ் யூடி. கோவப்பட்டா கூட அழகா இருக்கடி. இப்போ மட்டும் எங்க அண்ணனும் அண்ணியும் இல்லைன்னு வச்சுக்கேன், கட்டி பிடிச்சி சும்மா இச்சு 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 இச்சுன்னு நச்சு நச்சுன்னு நிறைய கொடுத்துருவேண்டி.
ஐயோ ஏண்டா ஏண்டா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே, இப்ப என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
இனிமே என்னை மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன்டி. இனிமே இப்படி இறங்கிடலான்னு இருக்கேன். நல்லா இருக்குல்ல? எனக்கும் இப்போ இப்படிலாம் பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்குடி. அதுவும் இப்படி ஒரு அழகான பீஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் ரொமான்ஸே பண்ணாமல் இருந்திருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கே என் மேலே கோவமாக இருக்குடி. அதான் இனிமே இப்படி மாறிடலான்னு இருக்கேன். எப்படிடி நிவி, இது ஓகேவா? இப்படி இருக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
உன் தந்தூரி உடம்ப பார்த்து தத்தளிக்குது மனசு, என்ன தச்சு தச்சு கேக்குதடி உன்னுடைய வயசு. ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா.
நான் இப்படி மாறினது உனக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன்டி. இனிமே நரேன் இப்படிதான். நரேனோட சேட்டையை இனிமே தாண்டி பார்க்க போற. லவ் you D Nivi.
இங்க பாரு, நீ தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க. நீ ஒழுங்கு மரியாதை நகர்ந்து போயிடு.
என் நிவி என்னை போக போன்னு சொல்லலை, பக்கத்துல வாடா வாடான்னு சொல்றா. அவ மனசு அதுதான் சொல்லும்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி.
சார், அவங்க பேசட்டும் சார், நம்ம போகலாம் வாங்க.
ம் சரி, கிளம்பலாமா?
ம் ஆமாம் சார், என்னை பஸ் ஸ்டாண்டில் மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க, நான் அங்கேருந்து பஸ் பிடிச்சி போயிடுறேன்.
ம் சரி, கண்டிப்பாக பஸ் ஸ்டாண்டில் விட்டுறேன். நான் ஃபைனலாக ஒன்றே ஒன்று கேட்குறேன், எனக்கு அதுக்கு மட்டும் ஒரு உண்மையை சொல்ல. உன் மனசில் நீ வேற எதுவும் நினைக்கல?
என்ன சார், என்ன நினைக்கணும்னு சொல்கிறீங்க? நான் எதுவும் நினைக்கலையே.
ம் சரி, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் போல. சரி, நீ காலையில் ஆஃபீஸ்க்கு வந்துடுவல்ல?
ம் வந்துடுவேன் சார், கண்டிப்பாக வந்துடுவேன். நம்ம கிளம்பலாம் சார்.
நரேன், நிவி, நாங்கள் கிளம்புறோமா?
ஐயோ என்ன, எதுக்கு போறீங்க? என்னக்கா ஏன்க்கா கிளம்புறேன்? இருக்கா, நான் உங்ககிட்ட பேசணும்னாக்கா இங்கே வந்தேனே. இல்லடி நிவி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அம்மா அப்பா தேடுவாங்க, நான் கிளம்புறேன் சரியா? நீ அவர்கிட்ட பேசிட்டு நீ கிளம்பு, நான் போயிட்டு வரேன். பாய்டி. சார், என்ன பஸ் ஸ்டாண்டில் மட்டும் கொஞ்சம் ட்ராப் பண்ணிவிடுங்க சார். ஐயோ அக்கா, நான் உங்ககிட்ட பேசணுன்னாக்கா வந்தேன், நீங்கள் சில டிஸ்டர்பன்ஸால் உங்ககிட்ட பேச முடியாமல் போயிடுச்சு. சரிக்கா, நீ நாளைக்கு இதே டைமுக்கு இங்கே வாக்கா, நான் உங்ககிட்ட பேசுகிறேன் ப்ளீஸ்க்கா. இல்லடி, இந்த டைமுக்கு வர முடியாது, நான் 6 o'clock வரேன் சரியா? ஏன்னா எனக்கு அப்போ தான் ஆஃபீஸ் டைம் முடியும். இன்றைக்கே நான் பர்மிஷனில் தாண்டி வந்திருக்கேன், நாளைக்கும் பர்மிஷன் கேட்டால் சார் விட மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால் நான் 6 மணிக்கே வரேன் சரியா?
உங்களை பர்மிஷன்லலாம் விடுவேன். ஆனால் நீங்கள் எத்தனை மணிக்கு பர்மிஷனில் போகிறதா இருந்தாலும் நானும் கூட வருவேன். அப்போனா தான் உங்களை வெளியில் விடுவேன். ஓகேன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எத்தனை மணிக்கு வேணாலும் பர்மிஷன் தரேன்.
ம் வேண்டாம் சார், நான் தனியாகவே வந்து என் தங்கச்சியை பார்த்துக்கிறேன் சார். நிவி, நான் 6 மணிக்கே வரேன்டி. சார் நம்ம போகலாம்.